சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு அனுப்பப்பட்ட ரூபாய் இரண்டாயிரம் நீங்கள் லிஸ்டில் இருக்கீங்களா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pm kisan Samman நிதி திட்டத்தின் இந்த மாத தவணை தொகையை விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் மத்திய அரசு செலுத்தி உள்ளது. கடந்த சனிக்கிழமை முதல் கடந்த மூன்று நாட்களாக இந்த பணம் வழங்கப்பட்டு உள்ளது. தமிழ்நாட்டில் பல லட்சம் பேர் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற உள்ளனர். மேலும் pm kisan திட்டம் தமிழக விவசாயிகள், அதாவது தமிழகத்தில் சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்து உள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகபட்சமாக மூன்று புள்ளி இருபத்தி நான்கு லட்சம் விவசாயிகள் இந்த தவணை தொகையினை பெற்றுள்ளனர். pm kisan திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மூன்று சம தவணைகளாக அவர்களின் வங்கி கணக்குகளில் நேரடி பயன் பரிமாற்றம், அதாவது டிபிடி மூலம் செலுத்தப்படுகிறது. முன்னதாக கிருஷி சகி ஒருங்கிணைப்பு திட்டத்தின், அதாவது கேஎஸ்சிபி கீழ் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்களில், அதாவது எஸ்ஹெச்ஜிஎஸ் உள்ள பெண்களுக்கு கிருஷி சகிஸ் என்ற சான்றிதழ்களை பிரதமர் மோடி வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இதுவரை சுமார் ஒன்பது புள்ளி இருபத்தி ஐந்து கோடி விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு ரூபாய் இருபதாயிரம் கோடிக்கு மேல் மத்திய அரசு செலுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை மொத்தம் ரூபாய் மூன்று புள்ளி இருபத்தி நான்கு லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் pm kisan பயன்கள் கடந்த ஏப்ரல் மாதம் விடுவிக்கப்பட்ட நிதியின் மூலம் pm kisan திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மொத்த பலன்கள் ரூபாய் மூன்று புள்ளி நான்கு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்டதில் இருந்து பதினோரு கோடிக்கும் அதிகமான தகுதியுள்ள விவசாய குடும்பங்கள் இதன் மூலம் பயனடைந்துள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் இந்த மாதம் நாடு முழுவதும் உள்ள சுமார் ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு கோடி பயனாளிகளுக்கு ரூபாய் இருபதாயிரம் கோடிக்கும் அதிகமான பணம் வழங்கப்பட்டு உள்ளது. மேலும் pm kisan பயனாளிகள் தங்களது நிலையை சரிபார்க்கும் முறை. pm kisan திட்டத்தில் பணம் பெற நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இணைந்திருக்க வேண்டும். மேலும் உங்களிடம் வங்கி கணக்கு இருக்க வேண்டும். உங்கள் வங்கி கணக்கை கேஒய்சி உடன் சரிபார்த்து இருக்க வேண்டும். அதோடு உங்கள் தொலைபேசி எண்ணை வங்கி கணக்குடன் இணைத்திருக்க வேண்டும். இந்த திட்டம் மூலம் உங்களுக்கு பணம் வந்துள்ளதா என்பதை சரிபார்க்க அதிகாரப்பூர்வ pm kisan இணையதள பக்கத்தில் லாகின் செய்யவும். லாகின் செய்தவுடன் பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் பேஜ் என்ற பக்கம் காட்டும். அந்த பக்கத்திற்கு செல்லவும். அங்கே உள்ள பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்தால் அடுத்த பேஜ் திறக்கும். நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இருந்தால் உங்கள் லாகின் கணக்கை எடுத்து வைத்துக் கொள்ளவும். அதை பயன்படுத்தி உங்கள் ஆதார் எண் அல்லது அக்கவுண்ட் எண் மூலம் உள்ளே செல்ல முடியும். அந்த பக்கத்தில் கெட் டேட்டா என்பதை தேர்வு செய்து உங்கள் விவரங்களை பார்க்கலாம். நீங்கள் திட்டத்தில் இருக்கிறீர்களா என்பதை சோதனை செய்ய முடியும். இதிலேயே உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா என்பதை பார்த்து சோதனை செய்து கொள்ள முடியும். மேலும் pm kisan திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் இந்த நிதி உதவி அவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு பெரிதும் உதவுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.